ஸ்டெர்லைட் எதிர்ப்பு குழுவைச் சேர்ந்த திரு மகேஷ் அவர்கள் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் என்பதற்கிணங்க உச்சநீதிமன்றம் வேதாந்தா நிறுவனத்தினுடைய மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது.
வணக்கம் மேடம்.
இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமா மேடம், கடந்த 2018ஆம் ஆண்டு எங்களுடைய குமரத்தியாபுரம் கிராமத்தில் இந்த போராட்டம் துவங்கப்பட்டது. பல்வேறு கட்ட அறவழி போராட்டத்துக்கு அப்புறமாக எந்தவித உச்ச நிலையும் எட்டப்படாத நிலையில மே 22 அறவழி போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். அதில் 15 உயிர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்போ இந்த நிலையில வழக்கு பல்வேறு நிலைகளை கடந்து இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இறுதி கட்டத்தில் இப்போ வந்து ஒட்டுமொத்த தூத்துக்குடி மக்களின் மனநிலை பிரதிபலிக்கும் வகையில் வந்து இப்போ தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இதை முழுமையாக நாங்கள் வரவேற்கிறோம். சட்டமும் நீதியும் இன்னும் மக்களுக்காக இருக்குங்கிறத நம்பிக்கையை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நீதித்துறைக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
தமிழக அரசு சார்பா இந்த வழக்குல கடுமையான வாதங்களை முன் வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமா மேடம், தமிழக அரசும் சரி, மற்ற மாசு கட்டுப்பாட்டு வாரியமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக மிக வலுவான மிக சிறப்பான வாதங்களை எடுத்து வச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு தீர்ப்பு இன்னைக்கு நிலைநாட்டப்பட்டிருக்குங்கிறதுல தமிழக அரசுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.
ஸ்டெர்லைட்டால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு தொடர்பா இந்த அதாவது மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்துல என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. அது தொடர்பா சொல்ல முடியுமா?
நிச்சயமா மேடம், இந்த ஸ்டெர்லைட் ஆலை கடந்த 22 ஆண்டுகளாக தூத்துக்குடியில பல்வேறு சுற்றுச்சூழல் சூழலிய பாதிப்புகளை பண்ணியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் ஏற்கனவே 2013 ஒரு மிகப்பெரிய விஷவாயு ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் ஆலை தற்காலிகமாக மூடப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போதைய தேசிய பசுமை தீர்ப்பாயமே 100 கோடி அபராதம் விதித்து தான் மீண்டும் திறக்கிறதுக்கு ஆணையிட்டு இருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக இருக்கிற நிலையில தான் இப்போ மீண்டும் ஒரு போராட்டமானது கட்டமைக்கப்பட்டு இப்போ உச்ச நிலையில இப்போ நீதித்துறையில் வந்து நீதியை நிலைநாட்டியிருக்கிறாங்கிறத சொல்லிக்கிறேன்.
இப்ப இந்த சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று சொல்வதற்கிணங்க தற்போது வேதாந்தா நிறுவனத்தினுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது போராட்ட குழுவுக்கு எத்தகைய நிலையை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமாக மேடம், இது ஒட்டுமொத்த போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாக நாங்கள் பார்க்கலாம். குறைந்தபட்சமாக இந்த கூடுதலாக அதிகபட்சமாக இந்த வெற்றியானது 15 உயிர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்து தியாகியின் தியாகத்துக்கு கிடைத்த வெற்றியை நம்ம பார்க்கலாம் மேடம்.
இணைப்பில் வந்தமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.